கொள்கையில பொறுத்தளவு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அமைச்சர்கிட்டையும் பிரதமர்கிட்டையும் கேட்கிற பொழுது உடனடியாக திட்டங்கள் கொடுத்துறாங்க Madurai க்கு. அது சந்தோஷம் தானே? அவங்கள வாழ்த்துறீங்களா? அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறீங்களா?
இல்லை, இதை பற்றி நான் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறேன். அதாவது எங்களது கொள்கையை, உரிமையை சமரசமின்றி போராடுவோம். ஆனால் Madurai க்கு பெற்றுத்தருகிற விஷயத்தில் முன்னின்று அதை செய்வோம். அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், கடந்த காலத்திலே மிக அதிகமாக அமை ஒன்றிய அமைச்சர்களுக்கு நன்றி சொன்ன எம்பியாக நான் தான் இருப்பேன். ஏன்னா அவ்வளவு திட்டம். இப்பொழுதும் கூட மற்ற இடங்களை பற்றி நான் இப்போ சொல்ல விரும்பல. மூன்று வந்தே பாரத் வந்து Madurai யை மையப்படுத்தி இருக்கிறதுக்கு அன்னைக்கு மேடையிலே வந்து அமைச்சர் சொன்னார், எம்ஓஎஸ், நாங்கள் இவ்வளோ செய்கிறோம், நீங்கள் எங்களை வந்து தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாரு. நாங்கள் அப்படி விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறனால தான் நீங்கள் இவ்வளோவாக செய்கிறீங்க அப்படின்னு நான் பதில் சொன்னேன் வச்சுக்கோ. நம்ம Madurai க்காக கேட்குறோம், Madurai க்கு அரசு செய்கிற பொழுது அதை வரவேற்க தயாராக இருக்கிறோம். இந்த திட்டமும் இன்னும் சின்ன சின்ன மாற்றங்களும் ஆலோசனைகளையும் இருக்கிறது. ஏன்னா எல்லாமே பயணிகளை மையப்படுத்தி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. எனவே இந்த திட்டம் Madurai க்கு ஒரு பெரிய நல்வாய்ப்பாக அமையும். Madurai யினுடைய தோற்றத்தை வந்து இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு Madurai ரயில் நிலைய புதுப்பித்தல் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு கோடியை ஒதுக்கிய அமைச்சருக்கு நான் மீண்டும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் கீழ்மதுரை ரயில்வே நிலையத்தினுடைய நடைமேடையை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அதுக்கு இப்போ ஒன்றரை கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த பணியும் இப்போ நம்ம பார்வையிட போகிறோம். ஜனவரி மாதம் அந்த பணியும் நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த ரயில் நிலையத்தினுடைய கம்பீரம் வந்து கட்டடத்தினால கெடதான் செய்யுது. அதுக்கு மாற்று வழிகள் எதுவும் இருக்கா சார்? கோரிக்கை நாடாளுமன்றத்தில் எதுவும் வைப்பீங்களா சார் விவாதத்தின் பொழுது?
இல்லை, நான் வந்து மிக கடுமையாகவே வந்து அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். இது வந்து நீங்கள் தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து, என்னமே மேற்கு வங்காளத்தில் இருக்கிற ஒரு நிறுவனம் நினைக்கிறேன், எனக்கு சரியான இல்லை, அந்த நிறுவனம் எடுத்து அவங்க வேற அவங்களுக்கு லீஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரயில்வேக்கு கொடுக்க வேண்டிய கட்டணத்தையும் முறையாக கட்டலை. எனவே காலி பண்ண சொல்லி ரயில்வே நிர்வாகம் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. அவங்க இப்பொழுது முத்தரப்பு அமர்வுக்கு அவங்க அப்ளை பண்ணி அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரயில்வே நிர்வாகம் போராடி இருக்கு இதை காலி பண்ண சொல்லி. இதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது யாருக்கு நான் பலன்? ரயில்வே நிர்வாகத்துக்கும் பலன் இல்லை, மக்களுக்கும் பலன் இல்லை. இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய கட்டுமான வேலை நடக்குது, இந்த கட்டடம் இல்லாமல் இருந்தால் மக்கள் இவ்வளவு சிரமப்பட வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் பயணிகள் உள்ளே நுழைஞ்சு வெளியே வர்றதுக்கு இடம் தெரியாமல் தவிச்சுக்கு இருக்கிறாங்க. எனவே தனியாருக்கு ரயில்வே நிலையத்தை, ரயில்வே நிலத்தை ஒரு சென்ட் கூட கொடுக்கக்கூடாது. அது ரயில்வேயின் சொத்து, மக்களின் சொத்து. அதுக்காகத்தான் நம்ம பாதுகாக்கிறோம். இப்போ Madurai ரயில்வே கிரவுண்டு மீட்கப்பட்டது ஒரு நல்ல விஷயம். அதே போல் வந்து இதுவும் மீட்கப்பட வேண்டும். இதிலே வந்து தனியாரிடம் இருக்கிற இந்த இடம் வந்து எடுக்க எடுக்கப்பட்டு ரயில் நிலத்துக்காக இது ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை.
சார், லட்டுல வந்து குட்கா வருது, எலி வருது, இதை எப்படி அரசியலா பாக்குறீங்களா?
ரயில்வே அரசு துறை அதிகாரிகள் எல்லாமே இருக்கிறாங்க. இது வந்து ரயில்வே சார்ந்த விஷயங்களை மட்டும் வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
நன்றி. எத்தனை பர்சன்டேஜ்
இருபத் இருபத்தெட்டு பர்சன்ட்.
சொல்லுங்க? இருபத் இருபத்தி எட்டு பர்சன்ட் முடிஞ்சது.
பட் இப்போயும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் நவம்பரில் இப்போ ஆசான் ப்ராஜெக்ட் படி பார் சார்ட் படி நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நான் அதை திருப்பி திருப்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா காலம் நீடிக்க நீடிக்க பயணிகளுக்கு தான் வந்து க சிரமங்கள் அதிகம். எனவே வந்து திருப்பி திருப்பி ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்கள் கேட்குறது உண்டு. இப்பையும் வந்து பார் சார்ட் படி தான் ஒர்க் போய்கிட்டு இருக்கு என்று முழுமையாக விளக்கியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நடைமுறையில் அவங்களுக்கு தெரியும்ல, ரயில் இவ்வளோ ரயில்களையும் கையாண்டு கொண்டே ஒரு வேலையை செய்கிறதுல இருக்கிற நடைமுறையும் உண்மையிலே சிறப்பாக பண்ணிக்கிருக்காங்க. உண்மையிலே Madurai ரயில் நிலைய அதிகாரிகளை இங்கே வந்து தொழிலாளிகளை எல்லாரையும் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏழே ஏழு பிளாட்ஃபார்மை வச்சுக்கிட்டு இவ்வளவு ரயில்களை இயக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் அவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழாவது பிளாட்ஃபார்மில் ஒரே பிளாட்ஃபார்மில் ரெண்டு ரயில்களை ஒரே நேரத்தில் துவக்குறாங்க, இயக்க இயக்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதாவது நிறுத்தி வச்சுட்டு அப்புறம் அவ்வளோ வேறு வழி இல்லை. இல்லைன்னா வந்து ரயிலோட எண்ணிக்கையை குறைக்கணும், அது குறைக்கக்கூடாது. ரயில் எண்ணிக்கை கூட்டுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு கடுமையான நிர்வாக நெருக்க இது இட நெருக்கடிக்கு நடுவில் Madurai ரயில்வே நிர்வாகம் குறிப்பாக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செகண்ட் டெர்மினலுக்கு அப்ரோச் ரோடு.
ஆமாம், செகண்ட் டெர்மினலுக்கு மிக முக்கியமானது அப்ரோச் ரோடு. அதனால தான் மாநில அரசு கூடுதலாக இதில் வந்து ஆர்வம் காட்ட வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நான் சொன்னதுக்கு காரணம், ஒன்று கூடல்நகர்லேருந்து ஒரு அப்ரோச் ரோடும், இன்னொன்று வந்து செல்லூர் பகுதியில் போய் முடிகிற மாதிரி ஒரு அப்ரோச் ரோடு உருவாக்கிட்டா அவ அதாவது வடபகுதியில் இருக்கிற மதுரையினுடைய ஆற்றின் வடக்கே இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும். அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இன் இங்கேயும் வந்து ப நெருக்கடி குறையும். எனவே வந்து அணுகுச்சாலை விஷயத்தில் மாநில அரசு Madurai ரயில் நிலையத்தை வந்து இரண்டாவது முனையமாக்குவதற்கான சிறப்பு அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும் என்றதையும் நான் வந்து என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.